வணக்கம். நீங்கள் இணைந்திருக்கின்ற இந்த காணொளியில் என்ன விடயம் பார்க்க போகின்றோம் அப்படின்னு சொன்னால், எல்லோருமே அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது மனதளவிலே எல்லோரையுமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விடயம், அதிலும் குறிப்பாக தமிழர்களை அதிகளவாக பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் வந்து 2 மனித புதைகுழிகள் இருந்தும் நேற்றைய தினம் புதன்கிழமை 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த காப்பு போன்ற வளையம் ஒன்றும் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களில் 20 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வு ஆய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் வந்து அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் வந்து அகழ்வு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதை நாங்கள் எல்லோருமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு ஆய்வு பணிகள் நேற்றைய தினம் 18வது நாளாகவும் வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்திருக்கிறது. அதன்போது 2 மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் புதன்கிழமை 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டங்கட்டமாக 27 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது நேற்றைய தினத்துடன் 67 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 3 தினங்களில் 20 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் வந்து குறிப்பிடத்தக்கது. அதே போல யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் நீதிபதி ஏ ஆனந்தராசாவின் கண்காணிப்பில் வந்து இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல பால் போத்தலுடன் செம்மணி புதைகுழியிலிருந்து குழந்தையின் எலும்பு கூட்டு தொகுதி வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பால் போச்சியை ஒத்த போத்தல் ஒன்றும், அதாவது குழந்தைகளுக்கு பால் அருந்துவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற அந்த போத்தல்கள், அதை ஒத்த போத்தலாக ஒரு போத்தலும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆடைகளை ஒத்த துணிகள் என்பனவும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அங்கே அடையாளம் காணப்பட்டுள்ள அந்த பொருட்களை வைத்து பார்க்கின்ற போது 4 அல்லது 5 வயது மதிக்கத்தக்க பிள்ளைகளின் எலும்பு கூடுகள் உட்பட புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் அடிப்படையில் நாட்டின் 3வது பெரிய புதைகுழியாக வந்து செம்மணி பதிவாகியுள்ளதும் வந்து இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல 2025 மே மாத நடுப்பகுதியில் இருந்து செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் இதுவரை 85 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவற்றில் சிறுவர்களின் எச்சங்களும் காணப்படுகின்றமையும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல முன்னர் அடையாளம் காணப்பட்ட மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழியாகும். இந்த புதைகுழி வந்து 2023இல் அந்த புதைகுழியில் 82 மனித உடல் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாம் கட்ட அகழ்வாய்வில் 18வது நாளாக ஜூலை 23, அதாவது நேற்றைய தினம் வரையில் செம்மணி மனித புதைகுழி வளாகத்திலிருந்து 5 புதிய மனித மண்டை ஓடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சட்டத்தரணி VS Niranjan அவர்கள் தெரிவித்திருந்தார். ஊடகங்களுக்கு அவர் வந்து கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த விடயத்தை அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். அதே போல புதிதாக 5 மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த 3 நாட்களும் மொத்தமாக 20 மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் 2 மண்டையோடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டதாகவும் மொத்தமாக 67 மண்டையோடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதே போல நீதிமன்றத்தால் குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் 85 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இன்றைய, அதாவது நேற்றைய தினம் வரையில் 67 எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வந்து அவர் தெரிவித்திருந்தமையும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல மிகப்பெரிய புதைகுழி அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய புதைகுழி மன்னாரில் உள்ள சதோச புதைகுழியாகும். அங்கு 28 சிறுவர்களின் எலும்புகள் உட்பட 376 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. 2013ஆம் ஆண்டில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாவது பெரிய புதைகுழியாக கருதப்படும் மாத்தளை வைத்தியசாலையில் அருகில் உள்ள ஒரு இடத்திலிருந்து 155 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளது. அதே போல இலங்கையின் நான்காவது பெரிய மனித புதைகுழியாக மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழி தற்போது மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கும் 82 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. கொக்கு தொடுவாய் புதைகுழியிலிருந்து 52 பேரின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்ட பின்னர் அகழ்வாராய்ச்சி பணிகள் நிறைவடைந்துள்ளன. ஒரு வருடத்துக்கு முன்னர் கொழும்பு துறைமுகத்துக்கு செல்லும் புதிய அதிவேக வீதியில் நிர்மாணத்திற்காக நிலம் தோண்டப்பட்ட போது ஜூலை 13, 2024 அன்று முதல் மனித எச்சம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள பழைய செயலக வளாகத்திலிருந்து மீட்கப்பட்ட மொத்த மனித எலும்புகளின் எண்ணிக்கை இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றும் இந்த மனித புதைகுழிகள் அனைத்தும் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியும் அந்த செய்திகள் வெளியாகி இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல தொடர்ந்துமே இந்த செம்மணி மனித புதைகுழியினுடைய அகழ்வாராய்ச்சி பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் போக போக எத்தனை மனித எலும்புக்கூடுகள் அங்கே அகழ்ந்தெடுக்கப்படுகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே இருக்கின்றது என்பதை நாங்கள் சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.